மௌரியருடைய ஆட்சி காலத்துல இந்த இலக்கியம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போறோம். மௌரியர்களுடைய ஆட்சி காலம் எடுத்துக்கிட்டா பாலி மொழி, பிராகிருத மொழி மிக முக்கியமான மொழிகளா இருந்துச்சு. அதாவது அசோகர் காலத்துலன்னு எடுத்துக்கோங்களேன். அப்ப சமஸ்கிருதமும் அப்போ இருந்தது. ஏன்னா இவங்களுக்கு முன்னாடியே ஆரியர்கள் வந்து சமஸ்கிருதத்தை புகுத்திட்டாங்க. அதனால சமஸ்கிருதம் வந்து இந்த இடத்துல இருக்க வாய்ப்புகள் இருந்துச்சு. அதே போல குப்தர்கள் காலம் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு பிறகு ஒரு அறுநூறு வருடங்கள் தாண்டி வந்த குப்தர்கள் காலத்துல சமஸ்கிருதம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸா அலுவலக மொழியா, கல்வெட்டு மொழியாவே இலக்கிய வளர்ச்சியிலையும் அது பங்கெடுக்கும். அப்போ மௌரியர் ஆட்சி காலத்திலேயும் சமஸ்கிருத இலக்கியங்கள் தோன்றி இருக்குன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. பாலி மொழி, பிராகிருதமும் முக்கியமான மொழியா இருந்துச்சு. எங்கன்னு கேட்டா வட இந்தியா முழுவதும்னு சொல்லி சொல்லணும். சரி, அதே போல மௌரியர் ஆட்சி காலத்துல தென்முனையில எந்த மொழி வந்து வழக்கத்துல இருந்துச்சு அப்படின்னு கேக்குறாங்க பாருங்க. தமிழ் மொழி வந்து வழக்கத்துல இருந்ததுன்னு சொல்றாங்க. அதே போல மௌரியருடைய ஆட்சி காலத்தின் போது கிழக்கு பகுதி, அந்த வங்காளம், பீகார் இருக்கு இல்லைங்களா, அந்த சைட்ல பாத்தீங்கன்னா பிராகிருத மொழி வந்து அரசாங்க மொழியாக இருந்துச்சுன்னு சொல்லப்படுது. இந்த இடத்துல அசோகருடைய கல்வெட்டுகளே பாத்தீங்கன்னா வடமேற்கு பகுதியில கரோஷ்டி எழுத்து முறையில இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு கல்வெட்டுகள் வந்து அந்த மக்களுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு புரியுற மாதிரி மொழிகள்ல கல்வெட்டுகளை செதுக்குறாருன்னு நமக்கு தெரியும். சரிங்களா? அப்ப அந்த மொழி என்பது மௌரியர் ஆட்சி காலத்துல அந்த பகுதிக்கு பகுதி வந்து வேறுபடுதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இலக்கியத்திற்கு சமஸ்கிருதமும் பேச்சு வழக்குக்கு வந்து பாலி மொழியும் மௌரியர் ஆட்சி காலத்துல சிறப்பா இருந்துச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப பேச்சு வழக்குக்கு பாலி மொழி மக்கள் பேசினாங்க. அந்த பாலி மொழியில தான் பாத்தீங்கன்னாக்கா புத்தர்லாம் வந்து போதனை செஞ்சாருன்னு சொல்லி நமக்கு தெரியும். சரிங்களா? இங்க பாருங்க, உங்களுக்கு தெரியுமா கொடுத்துருக்காங்க. அதுல மௌரிய காலத்துல இலக்கிய படைப்புகள் என்னன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. கௌடில்யர், இது மிக முக்கியமானது. ஏன்னா சாணக்கியர் அவர் தான் அர்த்த சாஸ்திரம் எழுதினாரு. அந்த சாணக்கியர் தான் அந்த இடத்துல கௌடில்யர்னு சொல்றோம். அவர் தான் இந்த சந்திரகுப்த மௌரியர்னு சொல்றோம் இல்லையா, முதல் மன்னர் யாரு? சந்திரகுப்த மௌரியர். அந்த சந்திரகுப்த மௌரியரை படிக்க வச்சவரும் பாத்தீங்கன்னா சாணக்கியர்னு தான் நம்ம சொல்றோம். இவர் வந்து ஒரு இந்தியாவினுடைய மாக்கிய வள்ளின்னு கூட அழைக்கப்படுவாரு. இத்தனை பேர் இருக்கு கௌடில்யருக்கு, தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததா பத்திர பாகு இருக்காரு பாருங்க. பத்திர பாகு இவர் யாரு? சந்திரகுப்த மௌரியரு சமண சமயத்துக்கு மாறதுக்கு காரணமான சமண துறவியே பத்திரபாகு தான். அந்த பத்திரபாகு கூட சேர்ந்துதான் தென்னிந்தியாவுக்கு சிரவண பலகுலாவுக்கு கர்நாடகத்துக்கு வருவாரு சந்திரகுப்த மௌரியர் அப்படின்னு படிச்சிருக்கீங்கல்ல. சரி, அந்த துறவி தான் சமண துறவி பத்திரபாகு. அவர் எழுதுனதான் கல்பசூத்திரம்னு பேரு. அடுத்து வியாதின்னு ஒருத்தர், வியாதி வியாகரண இலக்கணம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல உருவாக்கி இருக்கிறாரு. வியாகரணம் அது வந்து ஒரு இலக்கண நூல், அது வியாதிங்கிறவரு உருவாக்கி இருக்கிறார். பாணினி பாருங்க, அஷ்டத்தியாயின்ற நூலை வந்து இயக்கியிருக்கிறாரு. அடுத்து சுபந்து, சுபந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா வாசவதத்தா நாட்டியதாரா என்று சொல்லக்கூடிய நாட்டிய கலைக்கு சுபந்து வந்து எழுதியிருக்கிறாரு. பிங்களர் பார்த்துக்கிட்டீங்கன்னா சந்த சூத்திரங்கள் என்று பிங்களர் சந்த சூத்திரங்கள்னு சொல்றோம். வாமனர் எடுத்துக்கிட்டா காவி அலங்காரா, என்னது காவி அலங்காரா சூத்திர விருதி அப்படிங்கிறது வாமனருக்கு சொல்லப்படுது. அடுத்ததா சிலாலின், கிருசாஸ்வர் பேர் என்ன? சிலாலின் கிருசாஸ்வர். இதெல்லாம் எங்க வராரு? முக்கியமானவர் தான் இவரும். இன்னும் நாடக சூத்திரங்கள் எழுதியிருக்கிறாரு. இப்ப மௌரியர் ஆட்சி காலத்துல அந்த நாடகம் சம்பந்தமா அங்க பாருங்க, இது வந்து நாடகம் சொல்றோம், இங்க வந்து நாட்டியம்னு சொல்றோம். நாட்டிய கலைக்கு வந்து ஒரு நூல் வாசவதத்தா நாட்டியதாராங்கிற நாட்டிய நூல் எழுதுனது சுபந்து. இதுவே வந்து நாடக சூத்திரங்கள் எழுதுனது யாருன்னு கேட்டீங்கன்னாக்கா சிலாலின் கிருசாஸ்வர் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாரு பாருங்க. இன்னொன்னு திரிபீடகங்கள், இந்த மூன்று பௌத்த சமய நூல்கள். அது அந்த சுத்த பிடகம், வினய பிடகம், அபிதம்ம பிடகம்னு சொல்லக்கூடிய மூன்று பிடகங்கள். இதெல்லாம் பௌத்த சமய நூல் மௌரியர் ஆட்சி காலத்துல தான் முக்கியமா உருவாயிருக்குது. அதே போல வேதாந்த நூல்கள் சொல்றோம் இல்லையா, இந்த வேதாந்த நூல்கள் கிருஹ்ய சூத்திரம், வேதாந்த நூல்கள் கிருஹ்ய சூத்திரம்னு சொல்லப்படுது. இது லெவன்த்து எத்திக்ஸ் ஓல்டு புக்ல இருக்கு. இது இந்த செய்தி பார்த்தீங்கன்னா மௌரியர்கள் ஆட்சி காலத்துல பார்த்தீங்கன்னா இதுல என்னென்ன வருதுன்னு திரும்ப பார்ப்போம். ரிப்பீட்டடா சிலது மட்டும் வரும், அதையும் கவனிப்போம். கௌடில்யரினுடைய அர்த்த சாஸ்திரம் அது வருது. பத்திரப்பாகுவுடைய கல்பசூத்திரம் இதையும் பார்த்துட்டோம். வியாதியினுடைய வியாக்கரணம்ங்கிற இலக்கண நூல் அதையும் பார்த்தாச்சு. பாணினியினுடைய அஷ்டத்தியாயி அதுவும் ரிப்பீட்டடா வருது. இந்த பாருங்க, வாட்சியாயனாரினுடைய காமசூத்திரம், இது வந்து குப்தர்கள் காலத்துல தான் நம்ம ஆக்சுவலா படிச்சிருக்கிறோம். ஆனா இங்க மௌரியர்கள்ல கொடுத்துருக்காங்க, இது மட்டும் கான்ட்ரவர்சியா இருக்கு. சரி, அடுத்தது ஆறாவதா பாருங்க, சுபந்துவின் அந்த வாசவதத்தா நாட்டியதாராங்கிற நாட்டியக்கலை, அதுவும் ரிப்பீட் ஆகுது பாருங்க. அடுத்தது வருருசி, இது வந்து புதுசா இருக்கு. வருருசி என்பவர் வருருச காவியத்தை இயற்றியிருக்கிறாரு, இது மௌரியர் ஆட்சி காலத்துல தான். அடுத்தது பௌத்த சமய நூல் அந்த திரிபிடகங்கள், இது ஒரு ரிப்பீட்டட் பாயிண்ட். அடுத்தது காப்பியங்கள்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த காப்பியங்கள் எடுத்துக்கிட்டா ராமாயணம், மகாபாரதம் காப்பியங்கள் மௌரியர் ஆட்சி காலத்திலையும் சொல்லப்படுது. வேதாந்த நூல்கள், வேதாந்த நூல்கள் எடுத்துட்டா கிருஹ்ய சூத்திரம்னு சொல்றாங்க, இது வந்து ரிப்பீட்டட் ஆகுது. அடுத்தது பிங்களர் சந்த சூத்திரங்கள் எழுதியிருக்கிறாரு, இது ஒரு ரிப்பீட்டடு. சிலாலின் கிருசாஸ்வர், இதுவும் ஆல்ரெடி வந்திருக்கு. சிலாலின் கிருசாஸ்வர் நாடக சூத்திரங்கள்னு சொல்றோம். அடுத்தது வாமனர் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த கவிஞர் வந்து காயி அலங்கார சூத்திர விருத்தி அப்படின்னு சொல்லிட்டு வாமனர் எழுதியிருக்கிறாரு. ஆ.